பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். சில பொருட்களை நம் பர்சில் வைத்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த ஐந்து பொருட்களை உங்கள் பர்சில் வைத்துக் கொண்டால் உங்கள் பர்ஸ் எப்போதும் நிரம்பியிருக்கும், ஒருபோதும் காலியாகாது. செல்வத்தின் கடவுளான லக்ஷ்மி தேவியின் படத்தை உங்கள் பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள். லக்ஷ்மி தேவியின் அருளால் உங்களது பர்ஸ் ஒருபோதும் காலியாகாது. அதே நேரத்தில் கூடுதல் பணமும் சம்பாதிப்பதற்கான பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதேபோல தாமரை விதைகளை உங்கள் பர்சில் வைத்திருப்பது மூலம் உங்களுக்கு ஒருபோதும் பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. லக்ஷ்மி தேவி ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் மீது நிலைத்திருக்கும். அரிசியை உங்கள் பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் பெரும் நன்மைகளை பெறுவீர்கள். முக்கியமாக வீண் செலவுகள் ஒருபோதும் வரவே வராது. உங்கள் பர்சில் எப்போதும் ஒரு நாணயமும் ஒரு பத்து ரூபாய் நோட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். அதை எக்காரணத்தை கொண்டும் செலவழிக்க கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல லக்ஷ்மி யந்திரத்தை உங்கள் பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள். அது செல்வத்தை தவிர நேர்மறை ஆற்றலையும் கொடுக்கும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.